அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம் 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 வணக்கம். நம்ம மீனராசி மற்றும் மீனம் லக்னம் இதில் பிறந்தவர்களுக்கு மதுரை மீனாட்சி அம்மன், மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் உள்ள மீனாட்சி அம்மன், கொற்றவை எனப்படுகிற பார்வதி அம்மன் அம்பாள், இந்த தெய்வம் இந்த மீனராசி மற்றும் மீன லக்னத்திற்கு எந்த விதமான வரங்களை கொடுப்பார் நீங்கள் தரிசனம் செய்யும் பட்சத்தில்? இதை தான் நம்ம வந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நான் எல்லா எல்லா காணொலியிலையும் சொல்றது தான் என்ன அப்படின்னா, உங்கள் சுயஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறதோ அந்த கிரகத்தின் அதிதேவதையை வணங்கினால் மட்டுமே இந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் உள்ள கொற்றவை எனப்படுகிற பார்வதி அம்பாள் வந்து உங்களுக்கு ஆகச்சிறந்த நற்பலன்களை கொடுப்பார். அதர்வைஸ் அந்த தசை நடத்தும் கிரகத்தின் அதிதேவதையை வணங்காமல் இந்த அம்மாவால் எதையும் கொடுக்க முடியாது. கொடுத்தாலும் நீங்கள் பெறுவதற்கு தகுதியானவர்களாக நீங்கள் இருப்பது மிக மிக அவசியம், இருக்க மாட்டீர்கள். அதனால தான் சொல்றது, எந்த கிரகம் தசை நடத்துதோ அந்த கிரகமே உங்களின் வாழ்க்கை சம்பவங்களை நிர்ணயம் செய்யும் என்பதில் துளி கூட ச சந்தேகமே வைத்துக் கொள்ளாதீர்கள். இன்னைக்கு காலையில் நீங்கள் எத்தனை மணிக்கு எழுந்திருக்கணும், யார் யாரையெல்லாம் பார்க்கணும், எவ்வளோ தூரம் பிரயாணம் பண்ணணும், என்ன கலர் சட்டை போடணும், என்ன சாப்பாடு சாப்பிடணும், சாப்பிடவே முடியாதா, அலைச்சல் ஓவரா இருக்குமா, போன காரியம் வெற்றி அடையுமா, காரிய தாமதமா, தடையா, டென்ஷனா, கோபமா, இந்த மாதிரி உங்களுடைய சகல விதமான வாழ்க்கை சம்பவங்களையும் நிர்ணயம் செய்வது உங்கள் சுய ஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறது அந்த கிரகமே ஆகும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எந்த கிரகம் தசை நடத்துகிறது என்பதை எளிதாக அறிய அப்படின்ற காணொளி வந்து இந்த காணொளியோட டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன் லிங்க்கு. அதுக்கு மேலே எந்த கிரகம் தசை நடத்தினால் எவ்வாறு அந்த கிரகத்தை அனுசரித்தல் வேண்டும், எந்த தெய்வத்தை வணங்குதல் வேண்டும் அப்படின்ற அந்த அதையும் வந்து எழுதி போட்டிருக்கேன். பார்த்து அறிந்து தெரிந்து புரிந்து பயன்படுத்தி கொள்ளுங்கள் தமிழஞ்சங்களே. இப்போ இந்த மீனராசி மற்றும் மீன லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் உள்ள அந்த அம்மா வந்து என்ன கொடுப்பாங்க உங்களுக்கு அப்படின்னா, அந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா முதல் அபிஷேகம், முதல் பூஜையை அந்த அம்மாவுக்கு தான் பண்றாங்க அப்படின்னு வந்து அருளப்படுகிறது. இது வந்து அப்படின்னா சிவனுக்கு வந்து முதல்ல பண்ணும். எல்லா ஆலயத்திலையும் சிவனுக்கு முடிச்சுட்டு தான் எல்லாருக்குமே போவாங்க, எல்லா இடத்துக்கும் போவாங்க பூஜை பண்ணுறதுக்கு. ஆனால் இங்கே வந்து மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு தான், அந்த மீனாட்சி அம்மனுக்கு தான் இந்த பூஜையை நடத்தப்படுகிறது, முதல் பூஜை அப்படின்னு வந்து அருளப்படுகிறது. அப்போ அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த அம்மன் ஆலயம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.
மொத்தம் முன்னூத்தி அறுபத்தி ஆறு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்துக்கும் இதுதான் வந்து மூலவர் ஆலயம் என்று அருளப்படுகிறது. ஓகேங்களா? இப்போ விஷயத்துக்கு வந்துடுவோம். மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போனா மட்டும்தான் இது கிடைக்கும் அப்படிங்கிறது இல்லை. பக்கத்திலேயே இருக்கிற சிவன் ஆலயத்தில் உள்ள அம்பாள் ஆலயத்துக்கு போனாலும் இந்த பலன்கள் மீனராசி மீன லக்னத்துக்கு அச்சரம் பிசகாமல் வந்து சேரும். ஆனாலும் மீனாட்சி அம்மன் என்பது ஆகச்சிறந்த மகிமை வாய்ந்த ஒன்று என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுதல் வேண்டும். என்ன நடக்கும் இந்த மீனராசி மீன லக்னத்துல பிறந்தவங்களுக்கு? அங்கு காலை வச்சாலே மனசஞ்சலம் முதல்ல இருக்காது, மனது தீர்க்கமாயிடும், மனசு ஆள் மனசு அலைப்பாய்தல் இருக்காது, மனது சமச்சீராக மாறும், மனதில் தூய்மை, மன தூய்மை உண்டாகும், நடத்தை நன்னடத்தையாக மாறும். இந்த மீனராசி மெயினா மீன லக்னம். அப்புறம் ஒழுக்கம் அங்கதான் இருக்கு, அந்த அம்மா கிட்ட தான் இருக்கு. இந்த மீனராசி மீன லக்னத்துக்கு ஒழுக்கம் அப்படின்னாலே அங்கதான். அதனால உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய மாணவ செல்வங்கள் யாராவது வந்து பார்த்தீங்கன்னா சரியான சொல் பேச்சு கேட்கல, முறை தவறி நடக்கிறாங்க அப்படின்னா கூட மீனராசி மீன லக்னத்துல பிறந்துட்டு இருக்காங்க அப்படின்னா கூட பார்வதி அம்மனை வணங்கலாம், மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு ஒரு வாட்டி போயிட்டு வரலாம். அது வந்து நல்ல விதமாக மாறும். அப்புறம் இந்த மீனராசி மீன லக்னத்தில் மெயினா லக்னம், இந்த லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பூர்வீக சொத்து இருக்கு பார்த்தீங்களா, பாரம்பரியமிக்க சொத்து. அதில் இருக்கக்கூடிய எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அதாவது அதில் பாகம் பிரிக்கிறேன், பங்கு பிரிக்கிறேன், இல்லை பக்கத்தில் வந்து உள்ளே வந்துட்டான், வீடு வந்து சரியாக மராமத்து பண்ணல, பார்மை அப்படியே கிடக்குது, இல்லை எனது தான் எவனா ஒருத்தன் சொல்கிறான், பேப்பர் ஒர்க்கில் பிரச்சனை இருக்குது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, அங்கே போனீங்கன்னா வழி பிறக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கங்க. அதே மாதிரி குலதெய்வம் உங்களுக்கு தெரியல அப்படின்னா இங்கே போய் வணங்க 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 குலதெய்வம் உங்களுக்கு தெரிய வரும். அது ஏதாவது ஒரு விதத்தில் ஒரு பெரியவங்க கிட்ட பேசிட்டு இருக்கும்போது கூட சொல்லலாம். இந்த மாதிரி வந்து அந்த குலதெய்வம் தெரியாதவங்களுக்கு தெரிவிக்கும். குலதெய்வ குற்றம் இருப்பின் இங்கே தான் இருக்கு. எந்த அளவுக்கு இங்கே நீங்கள் போய் அனுசரணை பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய குலதெய்வம் சுபத்துவம் பெறும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஆள் மனது சமச்சீராக இருக்கும். ஆள் மன கேள்விகளுக்கு நீங்க எந்த அளவுக்கு இங்க போயிட்டு போயிட்டு நீங்க வந்து இந்த மீனராசி மீன லக்னத்துல பிறந்தவங்க எந்த அளவுக்கு தரிசனம் எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஆள் மன கேள்விகளுக்கு இனம் புரியாத விஷயங்களுக்கு விடை கிடைக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். காதல், உங்களுடைய அன்பு காதல் எல்லாமே இந்த அம்மன் தான் வச்சிருக்காங்க.
மீனம் அப்படின்னாலே அன்பு காதல் எங்க இருக்கு அப்படின்னா அங்கதான் போய் பாருங்க. அவ்வளோ பாசமா இருப்பீங்க அந்த அம்மா மேல, அவ்வளோ அன்பு வந்து பொழியும், உங்களுக்குள்ள இறங்கும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுங்க. காதல் வந்து பார்த்தீங்கன்னா தோல்வி அடைகிற நிலையில இருந்தா கூட தூக்கி நிறுத்திடும் அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்கங்க. அதே மாதிரி உள்மன உறுதியான சிந்தனை, உறுதிமிக்க சிந்தனை இந்த அம்மா கிட்ட தான் இருக்கு அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கங்க. கலை, இலக்கியம், இயல், இசை, நாடகம், கதை, கவிதை, காவியம், நாடகத்துறை, சினிமாத்துறை, இது எல்லாமே இந்த மீனராசி மீன லக்னத்துக்கு இந்த அம்மா தான் கையில் வச்சிருக்காங்க. இந்த துறைகளில் யார் யாரெல்லாம் ஈடுபடுகிறீர்களோ அவங்க எல்லாருமே இந்த அம்மாவை தரிசனம் பண்ணீங்கன்னா அதில் மிகச்சிறந்த வளர்ச்சியை நோக்கி உங்களுடைய பாதை, வளர்ச்சி பாதை வந்து உங்களுக்கு நல்லா தெரிய ஆரம்பிக்கும். மிக உயரிய நிலைக்கு இந்த விஷயத்துலலாம் ஈடுபட்டு இருக்கிறவங்க வரலாம். இந்த அம்மாவை ஒவ்வொரு முறை தரிசனம் பண்ணும்போதும் இந்தந்த விஷயங்களில் ஈடுபடுறவங்க எல்லாருமே ஆகச்சிறந்த முன்னேற்றம் வந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கங்க. அதே மாதிரி பாரம்பரிய மிக்க பதவிகள், நான் இந்த குலத்தில் பிறந்தேன், இப்பெல்லாம் அதெல்லாம் இருக்காது, பட் இருந்தாலும் நான் இந்த குலத்தில் பிறந்தேன், ஊர் தலைவராக வாழ்ந்தேன், நான் பாரம்பரியம் பாரம்பரியம் எங்கள் அப்பா சுமந்தார், நான் அடுத்து நான் சுமக்கணும், எங்கள் தாத்தா சுமந்த விஷயம் இதெல்லாம் அடுத்து எனக்கு தான் அது பாத்தியம், இந்த மாதிரி பாரம்பரியம் மிக்க தலைமை பதவிகள், தலைமை பதவிகள், பண்பு இதெல்லாம் வரணும் அப்படின்னா அந்த அம்மா கையில் தான் இருக்குது. இதில் ஏதாவது குறை இருந்தாலும் அங்கே போனீங்கன்னா தீர்ந்து போயிடும் அப்படின்னு புரிஞ்சுக்கங்க. அதே மாதிரி புத்தி சாதுரியம், புத்தி கூர்மை இந்த அம்மாட்ட தான் இருக்கு. இந்த மீனராசி மீன லக்னத்தில் பிறந்தவங்க ஒரு விஷயம் சாதிக்கிறோம், அதில் வந்து ஃபுளுயன்ட் வேணும் அப்படின்னா இந்த அம்மா கிட்ட தான் இருக்கு. நீங்கள் எந்த அளவுக்கு அங்கே போயிட்டு வரீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய புத்தி சாதுரியம், புத்தி கூர்மை அதிகமாகும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அதே மாதிரி எந்த அளவுக்கு இந்த கொற்றவை எனப்படுகிற பார்வதி அம்மனை, அம்பாளை நீங்கள் தரிசனம் செய்கிறீர்களோ அந்த அளவிற்கு தமிழ் மேலும் தமிழ் மேலும் தமிழ் மொழி மேலும் தமிழ் சார்ந்த விஷயங்கள் மேலும் ஆகச்சிறந்த தமிழ் இலக்கியங்கள், கலை சார்ந்த நூல்கள், இது எல்லா தமிழ் சார்ந்த சகலவிதமான விஷயங்களின் மேலும் உங்களுக்கு ஆகச்சிறந்த ஆர்வம் பிறக்கும். இந்த புராணம் வந்து தமிழ்ல கிடையாது, இருந்தாலும் ஆகச்சிறந்த நீதி நூல்கள் எது நம்ம திரு திருக்குறள் வரைக்குமே சீவக சிந்தாமணி, குண்டலகேசி, இந்த மாதிரி இந்த தமிழ்ல மொத்தமாக அது மேலே ஒரு ஆர்வம் வந்து அலாதி பிரியம் வந்து உங்களுக்கு வந்துடும் அப்படிங்கிறத தெரிஞ்சுங்க. அப்புறம் குழந்தையற்றவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும். இந்த மீனராசி மீன லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு எவ்வளோ முயற்சி பண்ணியிருப்பீங்க குழந்தைக்காக, இந்த குழந்தை வந்து இல்லாதவங்களுக்கு தான் சொல்கிறேன் நான். எவ்வளோ முயற்சி பண்ணியிருப்பீங்க, எல்லாம் ஃபெயிலியூர் ஃபெயிலியூர்னு போயிட்டு இருந்திருக்கலாம். இங்கே ஒரு வாட்டி போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஆகச்சிறந்த வழிகள் வந்து இந்த அம்மா வந்து விடும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கங்க. அப்புறம் உபாசனை தெய்வமாகவும் ஏற்றுக்கலாம். உபாசனை தெய்வம் அஞ்சாம் இடத்தையும் சொல்கிறாங்க, ஒரு சில பேர் ஒன்பதாம் இடத்தையும் சொல்கிறாங்க. ஆனாலும் உபாசனை தெய்வமாக இந்த அம்மாவை இந்த மீனராசி மீன லக்னத்தில் பிறந்தவர்கள் வந்து ஏற்றுக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மன திருப்தி நிச்சயம் கிடைக்கும். இங்கே போயிட்டு வந்தீங்கன்னா அரசியல்வாதிகள் மிகச்சிறந்த உயரத்தை நோக்கி திரும்புவார்கள். அவர்களுக்கு இருக்கக்கூடிய சிக்கல்கள் அனைத்தும் மீனாட்சி அம்மன் தரிசனம் செய்தீர்களானால் அத்தனை சிக்கல்களும் உடைபட்டு போய்விடும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அரசு காரிய எத்தனங்கள், அரசால் கிடைக்கக்கூடிய அனுகூலங்கள், அரச விரோத போக்குகள் அனைத்தும் அரச விரோத போக்கு மாறும். அரசால் ஆகச்சிறந்த நன்மைகள் உங்களை வந்தடையணும் அப்படின்னா இந்த அம்மா கிட்ட தான் இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. இங்க நீங்க எந்த அளவுக்கு நீங்க வந்து போய் தரிசனம் பண்ணிக்கிட்டே வரீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய உள் உணர்வு வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். முன்னாடி பின்னாடி நடக்கக்கூடியதே முன்கூட்டியே உங்களுக்கு வந்து சொல்லும். அது கனவுலா கனவுலையாக இருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கே கூட தோணும், என்னவோ நடக்க போகுது இன்னைக்கெல்லாம் நான் போலடப்பா எங்கேயும் அப்படின்னு வந்து நின்றுவீங்க. அதே மாதிரி அது கரெக்டாக பளிச்சு போயிடும். விளையாட்டு வீரர்கள் சாதனை படைக்கணுமா, விளையாடு விளையாட்டு இந்த அம்மா கிட்ட தான் இருக்கு. யார் யாரெல்லாம் மின மிதுன சாரி மீன லக்னம் மீன ராசியில பிறந்தீங்களோ அவங்க விளையாட்டு சார்ந்த விஷயங்கள்ல சாதிக்கணும் அப்படின்னா இந்த அம்மா கையில தான் இருக்கு. தரிசனம் பண்ணீங்கன்னா நீங்க சாதனைகளை நிச்சயம் படைப்பீர்கள். சுற்றுலாக்கள், வேடிக்கை விழாக்கள், நிகழ்ச்சிகள், பொழுதுபோக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இந்த விஷயத்தெல்லாம் எவ்வளோ பேர் ஈடுபடுறாங்க. சுற்றுலா போயிட்டு அந்த சுற்றுலா தலங்களை சுற்றி காட்டுறது, அது மாதிரி வந்து பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள் கலந்துக்கிட்டு நல்ல ஒரு பேர் வாங்குறது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது அப்போ இந்த மாதிரி விஷயங்கள், பொழுதுபோக்கு விஷயங்கள் எல்லாமே இந்த அம்மா கையில் தான் இருக்குது மீனராசி மீன லக்னத்துக்கு. அதனால் இதெல்லாம் சிறக்கணும் அப்படின்னா இங்கே போயிட்டு வந்தீங்கன்னா சிறக்கும். இயல் இசை, நாடகம், சங்கீதம், இது எல்லாமே அந்த அம்மா கையில் தான் இருக்குது இந்த மீனராசி மீன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு. அதே மாதிரி மனைவி, மனைவியோட அல்லது கணவனோட பெரும் சொத்துக்கள் இந்த அம்மா கையில் வச்சுருக்காங்க. உங்களுக்கு கிடைக்கணும் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் போனீங்கன்னா மனைவிக்கு கிடைக்கும் அல்லது கணவனுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுங்க. கிடைக்க வேண்டி இருந்து தடங்கள்ல இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கிடைச்சிரும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுங்க. மகன் மகளின், உங்கள் மகன் யார் மீன லக்னத்தில் மீன ராசியில பிறந்தீங்களோ அவங்களுடைய மகன் மகள் இருவரின் நலம் பேணி காக்கப்படும். எந்த அளவுக்கு நீங்கள் போறீங்களோ அந்த அளவுக்கு இவங்க சுபத்துவமாக இருப்பாங்க, சந்தோஷமாக இருப்பாங்க. இவங்களுக்கு நற்காரியங்கள் வந்து விளையும். ஆற்றும் காரியங்கள் எல்லாமே வெற்றி பாதைக்கு இவங்களுக்கு மகன் மகளுக்கு திரும்பும் என்பதை புரிந்து கொள்ளணும். அப்புறம் அவங்களுடைய பாதுகாப்பு உறுதி செய்யப்படும். குடும்ப சொத்து இந்த அம்மா கையில தான் வச்சிருக்கு. உங்களுடைய குடும்பத்திற்கான சொத்து அப்படின்னா எது வேணாலும் எடுத்துக்கலாம். விவசாய நிலம், வண்டி, வாகனம், பெரிய பெரிய சொத்துக்கள், தோட்டம், துறவுகள், இந்த குடும்பத்திற்கான சொத்து இந்த அம்மா கையில தான் இருக்கும். உங்க குடும்ப சொத்து அதிகரிக்கணும் அப்படின்னா இந்த அம்மாட்ட போனீங்கன்னா அதிகரிக்கும் அப்படின்னு வந்து தெரிஞ்சுங்க. உங்கள் கணவனுடைய ஆசை, உங்களுடைய மனைவியுடைய ஆசை, அவர்களின் குறிக்கோள்கள் எல்லாம் நிறைவேறணும் அப்படின்னாலும் இந்த அம்மா கிட்ட போனீங்கன்னா தான் ஆகும். அதே மாதிரி ஆழ்மன கேள்விக்கு அங்கதான் அந்த அம்மா கிட்ட தான் விடை கிடைக்கும். அப்புறம் மார்பு நோய், மார்பு ஃபுல்லாக சளி கட்டிக்கிறது, மார்புல வந்து உள்ளுக்குள்ள புண்ணான மாதிரி ஒரு இது, ஒரு மார்பு எரிச்சல், இது சம்பந்தப்பட்ட நோய்கள். அதே மாதிரி இதயம் சார்ந்த நோய்கள், இதயம் சார்ந்த சகலவிதமான நோய்களுக்கும் அந்த அம்மாட்ட போனீங்கன்னா நல்ல தீர்வு கிடைக்கும். அதான் அந்த பிபி ரைஸ் ஆகிட்டு ஹார்ட் பீட்டு வந்து ரொம்ப டபு டபுன்னு அடிச்சுக்கிறது, இது எல்லாமே அந்த அம்மா கிட்ட தான் இருக்குது. அங்கே போனீங்கன்னா இதற்கான ஒரு விடை கிடைக்கும், நோய்கள் தீர்வதற்கான வழிகள் பிறக்கும் என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். அதே மாதிரி அன்பு நாளே இந்த மீனராசி மீன லக்னத்துக்கு அந்த அம்மா தான். அன்பு பெருகணும், அன்பு வழிந்தோடணும், அன்பால் அனை அனைவரையும் அற அரவணைக்கணும் அப்படின்னாலே அந்த அம்மா மட்டும்தான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. நீங்கள் எந்த அளவுக்கு அந்த அம்மனை தரிசனம் பண்ணிக்கிட்டே வர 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 உங்களுடைய பிரபுத்துவம் மேம்படும், வளர்ச்சி அடையும். பிரபுத்துவம்னா அந்த தலைமை பண்பு, ஒரு கெப்பாசிட்டியோட வாழ்றது, பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம், அதிர்ஷ்டம், இது எல்லாமே அந்த அம்மா தான் வச்சிருக்காங்க கையில அப்படிங்கிறத தெரிஞ்சுங்க. இவ்வளோ விஷயங்களை அருளுவதற்காக இந்த மீனராசி மீன லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு அந்த மதுரை மீனாட்சி அம்மன் கொற்றவை எனப்படுகிற அம்பாள் வந்து காத்திருக்கிறார்கள். இவ்வளவு விஷயங்களும் அந்த அம்பாளை தரிசனம் பண்ணா உடனே கிடைச்சிருமானா கண்டிப்பா கிடையாது. உங்கள் சுய ஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறதோ அந்த கிரகத்தின் அதிதேவதையை நீங்கள் அனுசரிக்கும் பட்சத்தில் அந்த அம்மா வந்து இந்த நற்பலங்களை எல்லாமே உங்கள் மீது மடை திறந்த வெள்ளமாய் பாய்ச்சுவார் என்பதில் துளி கூட சந்தேகமே வைத்துக் கொள்ளாதீர்கள். ஓகேங்களா? இப்போ அந்த அம்மாவை வந்து எப்படி தரிசனம் பண்றது அப்படின்னா, முத்து பதித்த மோதிரத்தை அணிந்து கொள்ளுதல் வேண்டும். எந்த கோயில்னாலும் வணங்கலாம், இருந்தாலும் மீனாட்சி அம்மன் அப்படிங்கிறது வந்து மகிமை வாய்ந்த விஷயம். இப்போ சிவனாலயத்தில் உள்ள பார்வதி அம்மன் அம்பாள் இருக்காங்களே, அந்த அம்மா கிட்ட இந்த முத்து பதித்த மோதிரத்தை வெள்ளியில பதிஞ்சு அந்த அம்மா மடியில வச்சு வாங்கி நீங்கள் கையில் போட்டுக்கலாம். இப்போ இந்த சொன்ன பலன்கள் எல்லாமே வந்து தசை நடத்தும் கிரகத்தை அனுசரிக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக உங்களை வந்தடையும். அதே மாதிரி நெல் வந்து அந்த அம்மாவோட காரகம். அப்போ என்ன பண்ணும், பச்சரிசியில வெண்பொங்கல் செய்யறது, சக்கரை பொங்கல் செய்யறது, இந்த மாதிரி செஞ்சு அந்த அம்மாவுக்கு படைச்சு பூஜித்து அனைவருக்கும் பிரசாதமாக அளித்தல் உங்களுடைய வாழ்க்கை ஆகச்சிறந்த மேன்மை அடையும். ஓகேங்களா? நெல் அந்த அம்மாவோட தானியம். அப்ப என்ன பண்ணலாம், நெல் ஊற வைத்த நீரை திங்கக்கிழமை காலையில குடிக்கலாம். தசா நடத்தும் கிரகத்தை நீங்கள் அனுசரித்தீர்கள் என்றால் அருமையா வேலை செய்யும். அதே மாதிரி கொஞ்சம் நெல் எடுத்து ஒரு சாம்பல் நிற துணியில கட்டி, இல்லை வெண்மை நிற ஆடையில வந்து கர்ச்சீப்பில் வந்து கட்டி, கொஞ்சமாக நெல் எடுத்து கட்டி தலகணை அடியில வச்சு படுத்து உறங்கலாம். திங்கட்கிழமை தொடங்கலாம். நாற்பத்தெட்டு நாள் கழித்து அதை மாற்றணும், இதை தண்ணியில் விட்டுறணும். இந்த மாதிரி பண்ணிட்டே வந்தாலும் இவை அனைத்துமே உங்களுக்கு வந்து சேரும் தசை நடத்தும் கிரகத்தை நீங்கள் அனுசரிக்கும் பட்சத்தில். அதே மாதிரி மல்லிப்பூ அந்த அம்மாவோடது, முருங்கை இலை அந்த அம்மாவோடது, முருங்கை மரம், முருங்கை இலை, இதையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நட்டு வச்சு நல்லா வளர்க்குறது. பார்வதி அம்மன் அம்மன் கோயிலில் வச்சு சாந்தமாக இருக்கிற எந்த அம்மனையும் வணங்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி வணங்குறது இதெல்லாம் ஆகச்சிறந்த நன்மையை கொடுக்கும். நன்றாக நெல் ஊற வைத்த நீரை ஊற்றி அதுக்கு அதை ஆகச்சிறந்த முறையில் அந்த மல்லிகைப்பூ, அடுக்கு மல்லிகைப்பூ, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முருங்கை மரம், இதெல்லாம் வச்சு நல்ல மாதிரி வளர்த்தீங்கன்னா உங்களுடைய பாவம் விலகும், உண்மையாலுமே உங்கள் குலம் தலைக்கும் அப்படின்னு வந்து விருட்ச சாஸ்திரம் அருளுகிறது. அன்பு தமிழங்களே, இந்த கருத்துக்களை நன்றாக மனதிற்குள் உள்வாங்கி வாழ்க்கையில் கடைபிடித்து மேன்மேலும் முன்னேறி பல்லாண்டு வாழ்கவன எனது தமிழ் பெரும்பாட்டன் முருகனை நானும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி அன்பு தமிழ் நெஞ்சங்களே, நன்றி.